திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு எதிராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம். வணக்கம் நேயர்களே. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானியில் அரசியல் களம் இன்று ரணகளமாகியுள்ளது. வாக்குறுதி என்னாச்சு என திமுக அரசை நோக்கி அதிமுகவினர் சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளனர். இது குறித்த முழுமையான தொகுப்பை காணலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசின் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் செயல்படும் திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி ஒன்றிய அதிமுக சார்பில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைப்பதாக கூறி திமுக அரசை கண்டித்து முழக்கங்கள் விண்ணை பிளந்தன. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர்கள் கருப்பையா, ராதாகிருஷ்ணன், செல்லத்துரை ஆகியோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் சேது பாலசிங்கம், முன்னாள் மாவட்ட பாஜக தலைவர் தரணி முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகிக்க, முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன் தலைமையில் போராட்டம் சூடுபிடித்தது. மேடையில் பேசிய முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன், திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை கிழித்தெறிந்தார். நூற்று ஐம்பது நாட்களாக வேலை நாட்களை உயர்த்துவோம் என வாய்ச் சவடால் விட்ட திராவிட முன்னேற்றக் கழகம், தற்போது மத்திய அரசு வழங்கிய நூற்று இருபத்தைந்து நாள் வேலையை வழங்காமல், சராசரியாக நாற்பது நாட்கள் கூட வேலை தராமல் மக்களை வஞ்சிக்கிறது என பொரிந்து தள்ளினார். இந்த எழுச்சி மிகு போராட்டத்தில் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநரணி செயலாளர் பழனிமுருகன், மாவட்ட பொருளாளர் குமரவேல், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராமதாஸ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ராஜேந்திரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் உடையதேவன், சரவணன், நாகநாதன், கமலா, பிரேமா, ரஞ்சனி, முனியாயி ஆகியோரும், முன்னாள் ஊராட்சிமன்ற தலைவர்கள் சரஸ்வதி பாக்கியநாதன், மேதலோடை தினகரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் சுந்தரபாண்டியன், ஒன்றிய தலைவர் கேசியன் மற்றும் தமிழ்வாணன் ஆகியோர் தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். மேலும் அதிமுக நிர்வாகிகள் மாவட்ட பிரதிநிதி உத்திரகோசமங்கை நடராஜன், கிருஷ்ணமூர்த்தி, ரெகுநாதபுரம் சவுந்தர், வித்யகுமார், கீழக்கரை செல்வகணேசபிரபு என பட்டாளமே திரண்டு வந்து ஆர்ப்பாட்டத்தை வலுப்படுத்தினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராமசேது, ராமநாதபுரம் நகர் ராம்கோ முன்னாள் தலைவர் சுரேஷ், நகர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் சாய் சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றனர். நிலுவைத் தொகையை உடனே கொடு, வேலை நாட்களை குறைக்காதே என திருப்புல்லானியே அதிரும் வகையில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. கீழக்கரை நகர் செயலாளர் ஜகுபர் உசேன் நன்றி கூற ஆர்ப்பாட்டம் நிறைவடைந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அரசியல் பரபரப்பு உச்சகட்டத்தை எட்டியுள்ளது.
இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை எதற்காக நடத்துகிறோம், ஏன் நடத்துகிறோம் என்றால், மகாத்மா காந்தியினுடைய நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி தருவோம். அதே போல கடந்த அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை முன்னூறு ரூபாயாக உயர்த்தி தருவோம் என்று பொய்யான வாக்குறுதியை தந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி வெற்றி பெற்றுவிட்டு இன்றைக்கு அவர்களால் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை தர முடியவில்லை.
அதே போல நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி தருவேன் என்று சொன்னதும் செய்ய முடியவில்லை. சம்பளத்தை கொடுங்கள் என்றாலும் கொடுக்க முடியவில்லை. இந்த அரசாங்கம் ஏழை எளிய தாய்மார்களை அதே போல விவசாய பெருமக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில், நம்முடைய என்டிஏ கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசிலே இருக்கக்கூடிய பாரத பிரதமரிடத்திலே நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தி நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தி கொண்டு அழுத்தம் கொடுத்து உயர்த்தி தந்திருக்கிறார். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே ஆட்சி அமைந்தவுடன் அண்ணன் எடப்பாடியார் முதல் வேலையாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி தருவார். முன்னூறு ரூபாய் சம்பளத்தை எல்லோருக்கும் கிடைக்கும் அளவிற்கு ஊழல் இல்லாமல் செய்து கொடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, திமுகவினரும் சரி, அங்க போங்க, அங்க போய் மக்களிடத்துல விசாரியுங்கள். இறங்கி போனா ஓடி வந்து கும்பிடுகிறார்கள். ஐயா, தயவு செய்து இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிடுங்க, இந்த ஆட்சி எங்களுக்கு வேண்டாம், நாங்க போட்டே போட மாட்டோம், ரெட்டல நின்றா நாங்க போடுறோம் என்று சொல்கிறார். எனவே நீங்கள் சிந்தித்து பாருங்கள், மக்கள் மிகவும் அவலமான நிலையிலே இருக்கிறார்கள். நீங்கள் இந்த ஆட்சியை வெகு விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுகின்ற ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில வெற்றியில பெறுகின்ற கட்சிதான் அண்ணா அங்கே ஆட்சியை அமைக்க முடியும் என்பது வரலாறு. இதை மெய்ப்பிக்கின்ற வகையிலே நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக உழைத்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்திலே சொல்வார், நம்பியார் இடத்திலே சொல்வார், நம்பியார் நான் மதம் கொண்ட யானை என்று சொல்வார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்வார், மதம் கொண்ட யானை நீ என்றால் நான் சினம் கொண்ட சிங்கம், சினம் கொண்ட சிங்கத்திலே தோற்று ஓடும் என்று சொல்வார். திமுகவை தோற்று ஓட வைக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் கடுமையாக உழைத்து, கண்துஞ்சாது உழைத்து, நீங்கள் எல்லோரும் அருமையாக உழைத்து அதிமுக ஆட்சியை வெற்றி பெற வைத்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த ஒன்றிய கழகத்துக்கும் மாவட்ட கழகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசை கண்டிக்கின்றோம்.
பொம்மை ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது.
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது.
திமுக அரசின் வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்த்து விட்டது.
இந்த அரசு அனைத்தும் பொய்த்து விட்டது.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு,
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு, அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு. மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பல.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இருபது முதல் முப்பது நாட்கள் வேலை கொடுத்த திமுக அரசை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே. பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. நூறு நாள் வேலை திட்டம் ரத்து என்று பொய் சொல்லாதே.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களை பொய் சொல்லி ஏமாற்றாதே. அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே. பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே. விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, அடிக்காதே, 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 அடிக்காதே. ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே. முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு, முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, நடிக்காதே, நடிக்காதே. தூங்குவது போல் நடிக்காதே. நடவடிக்கை விரட்டிடுவோம், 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 விரட்டிடுவோம். விடியா திமுக அரசை விரட்டிடுவோம், விடியா திமுக அரசை விரட்டிடுவோம். நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.